Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh காட்சி ஊடகத்தை பார்க்கின்ற, கேட்கின்ற, பகிர்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நீங்கள் Subscribe செய்து வருகின்றீர்கள், அதற்காகவும் எமது நன்றி. இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் பண பரிமாற்றம் தொடர்பாக புதிய நடைமுறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஜேர்மனியில் பேபால் என்று சொல்லப்படுகின்ற பணம் வழங்கும் நடைமுறைக்கு மாற்றீடான புதியதொரு நடைமுறையான வேரோ என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய நடைமுறை நேற்றினத்திலிருந்து அமுலுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பேபால் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணம் வழங்கும் நடைமுறைக்கு உடைய நிறுவனமானது America விற்கு சொந்தமானது. இதே வேளையில் ஐரோப்பாவிற்கு பொதுவான ஒரு வகையான செயற்பாட்டு செயலி ஒன்று வேண்டுமென்ற காரணத்தினால் ஐரோப்பாவின் 16 வங்கிகள் இந்த நடைமுறைக்கு இணக்கம் கண்டு இவ்வாறு ஒரு வேரோ என்று சொல்லப்படுகின்ற புதிய பணம் வழங்கும் திட்டத்தை நேற்றைய தினம் அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே பேபால், ஆப்பிள் பே மற்றும் கூகுள் பே என்ற பே என்று சொல்லப்படுகின்ற சில பணம் வழங்கும் நடைமுறைகள் இருக்கின்ற பொழுது ஐரோப்பாவில் புதியதொரு பணம் வழங்கும் நடைமுறை ஒன்று அமுலுக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் SPD கட்சியின் உறுப்பினரான செனகல் நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் தான் தொடர்ந்து தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருக்கின்றார்.
ஜேர்மனியின் ஆளுங்கூட்டு கட்சியின் முக்கிய கட்சியான SPD கட்சியின் சார்பில் ஹல என்று சொல்லப்படுகின்ற பாராளுமன்ற தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற செனகல் நாட்டை பூர்வீகமாக கொண்ட என்று சொல்லப்படுகின்ற நபரானவர் தான் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் SPD கட்சியின் சார்பில் ஹல என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான போட்டியில் போட்டியிடப் போவதாக இல்லை என்று கூறியதாக செய்திகள் கூறுகின்றன. காரணம் என்னவென்றால், கடந்த காலத்தில் இவருக்கு எதிராக இனவாத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும், இதே இவர் கருப்பினத்தை சேர்ந்தவர் என்ற காரணத்தினால் இவருக்கு கொள்ளை பயமுறுத்தல் விடுக்கப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இவரது அலுவலகத்தில் கடமையாற்றுகின்ற பணியாளர்களுக்கு எதிரான முறையிலும் இனவாத தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பயமுறுத்தல் விடுக்கப்பட்ட காரணத்தினால் தான் தனது குடும்ப நலனை கருத்தில் கொண்டு எதிர்வருகின்ற தேர்தலில் தான் போட்டியிட மாட்டேன் என்றும் போட்டியிலிருந்து விலகிக் கொள்வதாகவும் இவர் அறிவித்துள்ளதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 சூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. ஜெர்மனியில் 4 நாட்கள் வேலை என்கின்ற விடயம் பேசப்படும் பொழுது ஜெர்மனியில் 6 நாட்கள் வேலை செய்ய வேண்டும் என்ற விடயமும் அழுத்தமாக பேசப்படுகின்றது.
ஜெர்மனியில் கிழமைக்கு 4 நாட்கள் வேலை செய்கின்ற ஒரு புதிய திட்டத்தை சில நிறுவனங்கள் அமுல்படுத்துவதற்கு சில பரிச்சாத்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த வேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான CDU-CSU கட்சியானது ஜெர்மன் நாட்டில் கிழமைக்கு 6 நாட்கள் வேலை செய்கின்ற ஒரு புதிய திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அரசாங்கத்திடம் வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. அதாவது இந்த மாத ஆரம்பத்திலிருந்து கிரேக்க நாட்டில் அந்த நாட்டில் உள்ள பணியாளர்கள் விரும்பினால் கிழமைக்கு 6 நாட்கள் வேலை செய்ய முடியும். இவ்வாறு 6 நாட்கள் வேலை செய்வதன் மூலம் பயிற்றப்பட்ட தொழிலாளர் பற்றாக்குறையை ஓரளவு நிவர்த்தி செய்யலாம் என்று கிரேக்க நாடானது நினைக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் பல இலட்சக்கணக்கான பயிற்றப்பட்ட தொழிலாளருக்கு பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த பற்றாக்குறையை நிறைவு செய்வதற்கு இவ்வகையாக கிழமைக்கு 6 நாட்கள் என்ற நிலைப்பாட்டை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று பிரதான எதிர்க்கட்சி வேண்டுதலை விடுத்திருக்கின்ற வேளையில் ஜெர்மன் நாட்டுடைய நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்களும் அரசாங்கத்திடம் இவ்வையான ஒரு வேண்டுதலை விடுத்துள்ளதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டில் சமூக உதவி பணம் முற்றாக நிறுத்தப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது.
இது பற்றிய விவரங்கள் இப்பொழுது.
Germany யின் கூட்டு அரசாங்கமானது கடந்த ஆண்டு சமூக உதவி பணமான பியூகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. இதே வேளையில் பியூகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக உதவி பணத்தின் அறிமுகத்தின் பிற்பாடு Germany யில் சட்ட ரீதியாக வேலை செய்ய விரும்புவோருடைய எண்ணிக்கை குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமூக உதவி பணம் கூடுதலாக வழங்கப்படுகின்ற காரணத்தினால் இவ்வாறு பலர் வேலைக்கு செல்லாமலேயே சமூக உதவி பணத்தில் வாழலாம் என்ற எண்ணத்தில் வாழ்வதாக சில புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இதுக்கு எதிராக பல அரசியல்வாதிகள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக Germany யின் ஆளுங்கூட்டு கட்சியினுடைய முக்கிய பங்காளி கட்சியான FDP கட்சியினுடைய நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லின் அவர்கள் இந்த பியூகெல்ட் என்ற விடயத்தில் கடும் நிலைப்பாட்டை எடுத்து வருகின்றார். இதே வேளையில் அரசாங்கத்துக்கு அவருடைய நடவடிக்கைக்கு எதிராக எதிர்க்கட்சியான CDU CSU கட்சியும் பியூகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்தை முற்றாக இல்லாமல் செய்ய வேண்டும் என்று விண்ணப்பம் ஒன்றை கடந்த மாதம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பியூகெல்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த பணத்திற்கு மாற்றீடாக குருன் சிகரம் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை பண தேவைகளை நிவர்த்தி செய்கின்ற சில நிலைப்பாடுகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்று இந்த விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஏற்கனவே ஓய்வூதியம் எடுத்திருக்கின்றவர்கள் மேலதிகமாக வேலை செய்யும் பொழுது 2000 யூரோக்களுக்கு வரி கட்டாத வேலைகளை செய்ய முடியும் என்ற ஒரு நிலப்பாட்டையும் இந்த எதிர்க்கட்சியானது எடுத்துள்ளதாகவும் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் விண்ணப்பம் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் நாட்டில் ஓய்வூதியம் படுத்த பிற்பாடு வயோதிபர்கள் நீண்ட காலம் வாழ்கின்ற காரணத்தினால் ஜெர்மன் நாட்டின் எதிர்காலத்தில் பென்ஷன் லாகாவிடம் போதிய அளவு பணம் இல்லாமல் போகலாம் என்ற அச்சம் நிலவி வருகின்றது. இதன் காரணத்தினால் ஜெர்மன் அரசாங்கமானது தற்பொழுது 67 வயதிலிருந்து சாதாரணமாக ஓய்வூதியம் பெறக்கூடிய நிலை இருக்கும் பொழுது எதிர்காலத்தில் குறிப்பாக 2031ஆம் ஆண்டில் 67 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தான் இந்த ஓய்வூதியத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த விடயத்தில் உள்ள நிபுணர்கள் சிலர் கருத்து தெரிவித்து வருவதாக செய்திகள் கூறுகின்றன. குறிப்பாக இந்த ஓய்வூதிய விடயத்தில் நிபுணத்துவம் வாய்ந்த வெரோனிகா கிரீம் என்பவர் அரசாங்கத்திற்கு இந்த வேண்டுதலை விடுத்ததாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடு குடியரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிடுகின்ற Donald Trump அவருக்கு எதிராக பல நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. அதாவது இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மோசடியான ரீதியில் வெல்லுவதற்கு சில முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். இதேவேளையில் இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு, அதாவது மன்ஹாட்டன் நகர நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு விசாரணையின் பின்னர் இவர் குற்றவாளியாக காணப்பட்டார். இதேவேளையில் இந்த குற்றவாளிக்கு எவ்வகையான தண்டனை வழங்குவது சம்பந்தப்பட்ட சில யோசனைகள் முன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் America வின் உச்ச நீதிமன்றமானது Donald Trump அவர்களுக்கு சில பிரத்யேக ராஜதந்திர உரிமைகள் உண்டு என்று இந்த உச்ச நீதிமன்றம் தனது தீர்ப்பில் வழங்கியிருக்கின்றது. அதாவது இவ்வாறு இந்த உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியதன் பிற்பாடு அமெரிக்க மன்ஹாட்டன் நீதிமன்றம் எவ்வகையான தண்டனையை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கலாம் என்று யோசித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இது இவ்வாறு இருக்க America வின் டெமோக்ரஸி கட்சி, அதாவது ஜனநாயக கட்சியின் தேர்தலில் சார்பில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளராக போட்டியிட இருக்கின்ற தற்போதைய ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்களை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்று பல ஜனநாயக கட்சியினுடைய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் வேண்டுகோளை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக டெக்சாஸ் மாநில டெமோக்ரஸி கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகர் ஒருவர் இன்றைய தினம் வெளிப்படையாகவே ஜோய் பைடன் அவர்கள் இந்த தேர்தலிலிருந்து பின்வாங்க வேண்டும் என்று வேண்டுதலை விடுத்திருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.